பச்சை பசேல்னு வளர்ந்து நிக்கிற நெல் பயிரை பார்த்து ராமையா சீத்தம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு வர லாபத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீதா, கைக்கு வர விளைச்சல பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? ஆமாங்க, 10 மாசம் சுமந்த குழந்தை வெளிய வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, இந்த விளைச்சல பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஐயா ராமையா அப்பா, எங்களோட விளைச்சலு நல்லபடியா எங்க கை சேர்றதுக்கு நீங்க தான் ஆசீர்வாதம் செய்யணும் ஐயா. 3 வேளை இல்லைனாலும் 2 வேளை வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு நீங்க தான் அருள் கொடுக்கணும் ராமையப்பா. நம்ம இவ்வளோ அந்த ராமையாவை கேட்கணுமா சொல்லுங்க? எல்லாமே அவரே பாத்துக்குவாரு. அவரு மேல இருக்கிற நம்பிக்கைனால தானே நம்ம பையனுக்கு ராகவா அப்படின்னு பேரு வச்சோம். எல்லாமே அவரோட மகிமைதான். இல்லைன்னு நான் மட்டும் எப்ப சொன்னேன் சுசீலா? இந்த அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம பையன் படிப்புக்கு செஞ்ச கடனெல்லாம் தீர்த்துடலாம். நான் கூட அத பத்தி தான் சொல்றேன் மாமா. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்டர் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற அவங்க பொண்ணான அனிதா அங்க வந்தா. ரெண்டு பேரும் அவங்களோட பொண்ண பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவ மூஞ்சில ஒரு கை அச்சு இருந்துச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும், ஏமா அனிதா, உன்னை யாருமா அடிச்சா? அப்பா, நான் அந்த விஷயத்த அப்புறமா சொல்றேன், முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க. ஏம்மா என்ன ஆச்சு, ஏன் அவ்வளோ கவலைப்படுற? உன்னை யாருமா அடிச்சது? அம்மா, அண்ணன் ரொம்ப குடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வர வழிய மறந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுக்குள்ள போய் வாந்தி எடுத்து வச்சிருக்காருமா. கங்கம்மா சத்தம் போட்டு அண்ணனை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் நடுவுல போனேன். அப்ப எனக்கும் அடி விழுந்துச்சு. அந்த அடியாளம் தான் இது. அப்படி சொன்ன உடனே அவங்க அப்பா கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு, சின்ன வயசுல இருந்து என் பொண்ண ஒரு அடி கூட அடிக்காம ரொம்ப பாசமா இவ்வளோ நாள் வளர்த்துக்கிட்டு வந்தேன். ஆனா அந்த கங்கம்மா கையில இருந்து அந்த குடிகாரன் பையனால என் பொண்ணுக்கு அடி விழுந்திருக்கு. இன்னைக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன். இன்னைக்கு உன் அண்ணன் என் கையில தான் சாக போறான், வாமா. இப்படி ராமையா கோவமா வயல்ல இருந்து ஒரு கம்பை எடுத்து கையில புடிச்சுக்கிட்டு, ஒரே ஒரு பையனாச்சே, இவனை படிக்க வச்சா நம்மள நல்லா பாத்துக்குவான்னு கஷ்டப்பட்டு அவனை பட்டணத்துல படிக்க வச்சா அவன் குடிச்சு குடிச்சு குடியால நம்மளுக்கு பாடையே கட்ட போறான். அந்த கங்கம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்படி கவலையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமையா ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு கோவமா வீட்டுக்கு கிளம்புனாரு. ராமையாவோட கோவத்தை பார்த்த சீத்தம்மா அனிதா ரெண்டு பேரும் அவரோட பின்னாடியே கடகடன்னு நடந்து போனாங்க. கௌரம்மா அவங்க வீட்டுக்கு வெளியில குடிச்சிருக்கிற ராகவாவை அடிச்சுக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ராமையா, சீதா, அனிதா வேகமா கங்கம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டீங்களா? இதுதான் பசங்களை வளர்க்குற லட்சணமா?
அப்படி அடிக்காதீங்கம்மா. இங்க பாரு சீதா, வீட்டுக்குள்ள போய் அவன் வாந்தி எடுத்தத சுத்தமா எந்த வாசனையும் வராம கழுவு, இல்லைன்னா இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க சொன்ன மாதிரியே வீட்டை சுத்தமா கழுவுறேன் கங்கம்மா, பையனை மட்டும் அடிக்காதீங்க. நீ கழுவுற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன் சீதா, கிளம்பு. அப்படி சொன்ன உடனே சீத்தம்மா அனிதாவும் உள்ள போனாங்க. கங்கம்மா பையனை அடிக்கிறத பார்த்து ராமையாவுக்கு கோவம் போயிடுச்சு. கையில இருக்கிற கம்பு கீழே விழுந்துருச்சு. கண்ணீரை விட்டுக்கிட்டு கங்கம்மா கால்ல விழுந்தாரு. தங்கச்சி, என் மூஞ்ச பார்த்து அவனை விட்டுருமா. அப்படி கேட்ட உடனே கங்கம்மாவுக்கு இறக்கம் வந்துருச்சு. அவனை அடிக்கிறத நிறுத்திட்டாங்க. அனிதா சீத்தம்மா வெளியே வந்தாங்க. கங்கம்மா, வீட்டையெல்லாம் சுத்தம் படுத்திட்டோம், இதுக்கப்புறம் என் பையனை கூட்டிட்டு போட்டுமா? தப்பா நினைக்காதீங்க ராமண்ணா, உங்க பையன் மேல இருக்கிற கோவத்துல அவனை சரியா அடிச்சிட்டேன். நடுவுல வந்த அனிதாவை கூட அடிச்சிட்டேன். அப்படி சொல்லி அவ வீட்டுக்குள்ள போயிட்டா. ராமையா நல்லா குடிச்சிருக்கிற தன்னோட மகனான ராகவ கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. ராகவ் படுத்து தூங்குனா. படுத்துக்கிட்டு இருக்கிற தன்னோட பையனை பார்த்து கையில ஒரு டவலை வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி அழுதாரு ராமையா. அத பார்த்த சீத்தையா அனிதாவும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏங்க, நீங்க இரும்பு மனுஷன், உங்க மகனுக்காக இவ்ளோ அழுகுறீங்களா? இரும்பு மனுஷனா இருந்தாலும் இந்த பையனுக்கு அப்பனாச்சேனா? என் முன்னாடியே என் பையனை அப்படி அடிக்கும்போது என் மனசு எப்படி பதறி போச்சுன்னு தெரியுமா? உங்களை பார்த்தாவே அது தெரியுதுங்க. அப்படி சொன்ன உடனே ராமையா கண்ணீரை தொடச்சுக்கிட்டாரு. இனிமே நம்ம லேட் பண்றது வேண்டாம் சீதா, நம்ம பையனுக்கு கல்யாணம் செய்யலாம். வரப்போற மருமகளானா இவனை மாத்துவா. நம்ம மகனை பத்தி தெரிஞ்சு யாருங்க அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சீத்தையாவோட அண்ணனான மாதவையா அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இந்த ஏழை அண்ணன் இருக்கல தங்கச்சி. என்னங்க அண்ணா நீங்க சொல்றது? வசந்தி ஒத்த கால்ல நிக்கிறாமா, இந்த வீட்டுக்கு அவ எப்ப மருமகளா வருவா அப்படின்னு. மாமா என்ன சொல்றீங்க? சந்தோஷம் மாதவையா, என் பையனை பத்தி எல்லா விஷயம் தெரிஞ்ச பொண்ணே என் வீட்டுக்கு மருமகளா வரா அப்படின்னா எனக்கு அதை விட சந்தோஷம் இன்னும் என்ன இருக்கு? ரொம்ப சந்தோஷம் மாமா. என்கிட்ட இருக்கிறத வச்சு என் பொண்ணை அனுப்பி வைக்கிறேன். ஆனா வரதட்சணைய மட்டும் என்னால எதுவுமே கொடுக்க முடியாது. இப்போ வரதட்சணைன்னு யாரு என்ன கேட்டா மாதவையா, வசந்திய எங்க வீட்டு மருமகளா அனுப்பி வை போதும், நாங்க பாத்துக்கிறோம். அப்படி சொன்ன உடனே மாதவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படி எல்லாருமே பார்த்து ஒரு நல்ல நாள்ல ரெண்டு பேருக்குமே கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. வாசந்தி அத்தை வீட்டுக்கு வந்தா. வசந்தி எல்லா வேலையும் நல்லா செஞ்சுக்கிட்டு தன்னோட மாமியார் மாமனார் நாத்தனாரையும் நல்லா பாத்துக்கிட்டா. ஒரு நாள் நைட்டு குடிச்சிட்டு வந்த தன்னோட புருஷனுக்கு மோர கலக்கி கொடுத்து படுக்க வச்சா. புருஷன் குடிச்சிட்டு வந்து வாந்தி எடுத்தாலும் வசந்தி அத பத்தி கவலைப்படாம எல்லாத்தையுமே சுத்தம் படுத்திக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சீத்தம்மா, வசந்தி உன்னை கையெடுத்து கும்பிடுறதுல தப்பே இல்லம்மா. ஐயோ அத்தை, ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க?
உங்க அத்தை சொல்றது உண்மைதாம்மா. ராகவா ஒரு குடிகாரன். நீ இருந்தாலும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. குடிச்ச போதையில ராகவ என்ன பண்றானே தெரியாது. நீ மட்டும் அவனுக்கு எல்லா சேவையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க. உன்னோட பொறுமைய பார்த்து உனக்கு கையெடுத்து கும்பிடாம நாங்க என்னம்மா செய்யறது? மாமா, நான் ஒரு வார்த்தை சொல்லட்டா? சொல்லுமா. என் புருஷனை இனிமே குடிகாரன்னு சொல்லாதீங்க. மாமா பட்டணத்துக்கு போய் சாஃப்ட்வேர் படிச்சிருக்காரு. ஏதோ கோர்ஸ் கூட பண்ணிருக்காரு. எந்த கம்பெனிலையும் வேலை கிடைக்கல. இவ்ளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்ச எங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்க முடியலன்னு எவ்வளோ தடவை என்கிட்ட சொல்லி ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க மாமா. உண்மையாமா? ஆமா மாமா, பட்டணத்துல அவருக்கு வேலை செய்ய வேலை இல்ல. இங்க வேலை இருந்தும் அவரால செய்ய முடியாது. அதை நினைச்சு நினைச்சு அவரு எவ்வளவு கவலைப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியாது மாமா. அதனாலதான் அந்த கவலைய தாங்க முடியாம இப்படி குடிச்சிட்டு வராரு. எனக்கு ஃபோன் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறிய வாசந்தின்னு கேட்டிருக்காரு. அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு என் மேல. எனக்காக அவரு மாறுவாரு. உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா போதும் மருமகளே. ஆமாத்த, மாமா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா மாறுவாரு பாருங்க. நம்மளுக்கு நல்ல நாள் வரும். அனிதாவுக்கும் ஒரு நல்ல வரனை பார்த்து நம்ம கல்யாணம் செஞ்சு வைப்போம். இப்படி வாசந்தி சொன்ன உடனே ராமையா சீத்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் வயலுக்கிட்ட ராமையா சீத்தம்மா ஒரு குடிசல வீடா கட்டிக்கிட்டு இருக்கும்போது வாசந்தி சாப்பாடு கொண்டு வந்தா. அத்த, மாமா சாப்பாடு கொண்டு வந்திருக்க வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமையா சீத்தம்மா அங்க வந்தாங்க. வாசந்தி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தா. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. மாமா, வயலுக்கிட்ட எதுக்காக குடிசை போடுறீங்க? அதுமா, மழை வந்தப்போ வெயில் அடிச்சப்போ எங்களுக்கு உக்காரணும்ல. ஏங்க பொய் சொல்றீங்க? இருக்கிறத இருக்கிற மாதிரி நம்ம மருமக கிட்ட சொல்லணும்ல. அப்பதானே நம்ம அவளுக்கு உண்மை சொல்ல முடியும். என்னாச்சு அத்தை? ராகவா உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்கிறதுக்கு காசு வேணும்னு வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் சுப்பையா கிட்ட அடமானம் வச்சான். சுப்பையா இப்போ அந்த வீடை காலி பண்ணி கொடுங்க, இல்லனா நீங்க கொடுக்க வேண்டிய காசை கொடுங்கன்னு கேக்குறாரு. அதனாலதான் நம்ம எல்லாரும் இருக்கிறதுக்காக இங்க ஒரு குடிசை கட்டுறோம். நல்ல வேலை செய்றீங்க மாமா, செய்யுங்க செய்யுங்க. மாமா கூடிய சீக்கிரத்திலேயே மாறிடுவாரு. நம்ம சமையலுக்கு தேவையான பொருளுங்களை எப்பத்த கொண்டு வர்றது? இன்னைக்கே செஞ்சிடலாமா? முதல்ல இந்த குடிசைய கட்டி முடிக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல கட்டிடுவீங்க அத்தை. இப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் சுப்பையா அந்த வீட்டுக்கு வரும்போது அங்க ராமையா குடும்பம் யாருமே இல்லாம வீட்டை காலி பண்ணியிருந்தாங்க. வயலு வீட்லயே இருந்துகிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு காய்கறியை வித்துக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் வாசந்தி வீட்டுக்குள்ள சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியே ராமையா சீத்தம்மா மெத்தையில உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே விளக்கு வெளிச்சத்துல அனிதா உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ராகவா குடிக்காம வீட்டுக்கு வந்தான். அவனை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அனிதா, அனிதா, உங்க அண்ணன் குடிக்காம வந்திருக்காரு பாரேன். அப்படி கூப்பிட்ட உடனே அனிதா குடிசையில இருந்து வெளியே வந்தா. ராகவா எல்லாரையுமே பார்த்து, அம்மா, அப்பா, அனிதா, வாசந்தி, நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கலன்னு நான் குடிச்சு குடிச்சு இப்படி ஆயிட்டேன். நேத்து நடந்த விஷயம் என்ன டோட்டலாவே மாத்திடுச்சு. நான் குடிக்க மாட்டேன் வாசந்தி, என்ன நம்புங்க, எல்லாரும் என்ன நம்புங்க. அப்படி சொல்லி வாசந்தி தலையில கை வச்சான். எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. நைட்டு நடந்த விஷயம் என்னப்பா? அது மட்டும் என்ன கேட்காதீங்கம்மா, இன்னையில இருந்து நான் எல்லா வேலையும் செய்யறேன். அன்னையிலிருந்து ராகவா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கிறத வச்சு அந்த குடும்பம் சந்தோஷத்துல இருந்தாங்க. எப்பவுமே வீட்ல இருந்துகிட்டு வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாமியார் மருமகளான யசோதா வெண்ணிலாவுக்கு வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. அத்தை எப்பவுமே காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை செஞ்சு, சமையல் வேலை செஞ்சு, துணி துவச்சி, பாத்திரம் கழுவுறது, டிவி பாக்குறது, இன்னும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பத்தி வாய்க்கு வந்தபடி பேசுறது, அதுக்கப்புறம் மறுபடியும் சாயங்காலம் சமைக்கிறது. இப்படி வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப போர் அடிக்குது அத்தை. இப்படி வெண்ணிலா தன்னோட கஷ்டத்தை பத்தி அத்தையான யசோதா கிட்ட சொன்னா. ஏமா மருமகளே, எனக்கு மட்டும் இந்த வேலை செஞ்சு செஞ்சு சந்தோஷமா இருக்குது, எனக்கும் போர் அடிக்குது. அதே ஆம்பளைங்க காலையில வீட்டை விட்டு கிளம்பி போய் வெளியே வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் குளிச்சு சாப்பிட்டு முடிச்சு படுத்து தூங்குறாங்க. அவங்க வேலையே நல்லா இருக்கு. இப்படி யசோதம்மா கூட தன்னோட கஷ்டத்தை மருமக கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அவங்க மனசுக்குள்ள இவ்வளவு நாளா பூட்டி வச்ச கஷ்டத்தை பத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இங்க பாருங்க, நம்ம வீட்டு ஆம்பளைங்க நம்மள குறைஞ்சபட்சம் வெளிய கூட கூட்டிட்டு போறது இல்ல அத்தை. எங்கேயாவது வெளிய போலாமா அப்படின்னு கேட்டா பகல் முழுக்க வெளிய போய் வேலை செஞ்சுக்கிட்டு வரோம், உங்களது என்ன தலைவலின்னு சொல்றாங்க. நம்ம எதுக்காகவும் அவங்கள எதிர்பார்க்காம இந்த தடவை நம்மளே பட்டணத்துக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அத்தை. அப்படி சொன்ன உடனே யசோதம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சு, நீ சொல்றது யோசிச்சா எனக்கு கூட அது சரிதான்னு தோணுது மருமகளே. சரி, நாளைக்கே நம்ம பட்டணத்துக்கு போயிட்டு வரலாம். இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேருமே பேசின மாதிரி மறுநாள் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சமையல் வேலை எல்லாம் முடிச்சு அவங்க புருஷனுங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி பட்டணத்துக்கு போனாங்க. இப்படி பட்டணத்துக்கு போய் எல்லா பக்கம் சுத்தி பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வரும்போது, அப்பா மருமகளே, எல்லா பக்கம் போய் சுத்தி சுத்தி என்னால நடக்க முடியலம்மா. இப்போ ஏதாவது வயிற்றுல போடலனா என்னால நடக்க முடியாது. அப்படி மாமியாரான யசோதா சொன்ன உடனே மருமகளான வெண்ணிலா, ஆமா அத்தை, என்னாலையும் நடக்க முடியல. சரி வாங்க ஏதாவது சாப்பிடலாம். அப்படி யோசிச்சுக்கிட்டு மாமியார் மருமக ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிற ஹோட்டலை பார்த்தாங்க. அங்க எங்க பார்த்தாலும் பிரியாணி ஹோட்டல் தான் இருந்துச்சு. அத பார்த்த மாமியாரான யசோதா, வாமா மருமகளே, வயிறு நிறைய நல்ல பிரியாணி சாப்பிடலாம். ஐயோ அத்தை, இந்த பிரியாணிய எவ்வளோ தடவை நம்ம வீட்ல செஞ்சு சாப்பிட்டுருப்போம். நம்ம ஊர்ல கிடைக்காத மாதிரி பட்டணத்துல ஸ்பெஷலா இருக்கிற மாதிரி ஏதான ஒண்ணு சாப்பிடலாம் வாங்கத்த. பட்டணத்துல மட்டும் கிடைக்கிறதா? என்ன மருமகளே அது? நம்ம கிராமத்துல கிடைக்காம இந்த பட்டணத்துல கிடைக்குதுன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி பொல்யூஷன் மட்டும்தான். ஐயோ அத்தை, சும்மா ஜோக் பண்ணாதீங்க. நான் முந்தா நேத்து டிவில பார்த்தேன், ஏதோ பீஸாவாம், அது ரொம்ப டேஸ்டா இருக்குமா அத்தை. சரி வாங்க போய் சாப்பிட்டு வரலாம். இப்படி மருமகளான வெண்ணிலா சொன்னப்போ யசோதாவுக்கு எதுவுமே புரியல. என்ன மருமகளே அது, பஜாவா? ஐயோ அத்தை, பஜாவும் இல்ல கஜாவும் இல்ல, அது பீஸா அத்தை, வாங்க காட்டுறேன். இப்படி வெண்ணிலா அவளோட மாமியார் கூட சேர்ந்து பீஸாவை தேடிக்கிட்டு இருந்தா. அங்க ஒரு இடத்துல வெண்ணிலா பீஸா ரெஸ்டாரண்ட்ட பார்த்தா. அதோ அங்க இருக்கத்த, வாங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு வெண்ணிலா தன்னோட மாமியாரான யசோதாவை கூட்டிக்கிட்டு அதுக்குள்ள போய் உக்காந்தா. இப்படி ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டு பீஸாவை ஆர்டர் பண்ணா. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க கிட்ட பீஸா வந்துச்சு. அத பார்த்த யசோதா, என்ன மருமகளே இது, பிரெட் மேல காய்கறி போட்ட மாதிரி இருக்கு, இத எதுல தொட்டு சாப்பிடுறது? இப்படி எதுவுமே தெரியாம கேட்டாங்க. அப்போ வெண்ணிலா, ஐயோ அத்தை, இத எதுலயுமே தொட்டுக்கிட்டு சாப்பிடுறது இல்ல, அப்படியே சாப்பிடுறது. இப்படி வெண்ணிலா பீஸாவை அத்தைக்கு சாப்பிட்டு காட்டினா. அத பார்த்து யசோதம்மா கூட சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மா வெண்ணிலா, உண்மையிலேயே இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கம்மா, பிரியாணியோட டேஸ்ட் நல்லா இருக்கு. ஆமா அத்தை, இன்னொன்னு சொல்லட்டா? சொல்லுமா மருமகளே. அப்படி சொல்லி ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. மருமகளே, இந்த பட்டணம் ஜனங்க ரொம்பவே அதிர்ஷ்டம்தான் பண்ணிருக்கணுமா. அவங்களுக்கு மட்டும் இந்த ஊர்ல விதவிதமான திங்கிற பொருளுங்கெல்லாம் கிடைக்குது. நம்ம ஊர்ல பீஸா கிடைக்குதா? எனக்கு இந்த பீஸாவை எப்பவுமே சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா அத்தை, எனக்கு கூட அப்படிதான் இருக்கு. இப்படி அவங்க சாப்பிட்ட பீஸாவை பத்தி அதோட ருசிய பத்தி பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள், மருமகளே எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சுமா. என்ன அத்தை அது? மருமகளே, நம்ம ஊர்ல நிறைய ஹோட்டலுங்க இருக்கு, இந்த பீஸா ஹோட்டல் இல்லையே. நம்ம இந்த பீஸா ஹோட்டலை ஆரம்பிக்கலாம். இதனால நம்மளுக்கு காசுக்கு காசும் வரும், வேலைக்கு வேலையும் கிடைக்கும்.
ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கீங்க அத்தை. என் மரமண்டைக்கு ஏன் இவ்வளவு நாளா இந்த யோசனை வரவே இல்ல அப்படின்னு சொன்னா மருமக. இப்படி நினைச்ச மாதிரி மாமியார் மருமக கொஞ்ச நாள்லயே அவங்க ஊர்ல பீஸா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. டேய், இந்த மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா ஏதோ ஹோட்டல ஆரம்பிச்சிருக்காங்கடா, வா போய் சாப்பிடலாம். இப்படி அந்த கிராமத்துல நிறைய பேரு மாமியார் மருமகளோட பீஸா ஹோட்டலுக்கு வந்தாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள்லயே நல்ல லாபத்தை சம்பாதிச்சாங்க. இவங்களோட பீஸா ஹோட்டல்னால அங்க இருக்கிற ஹோட்டலுக்கு யாருமே போகல. இதனால அவங்க ஹோட்டல் பக்கத்துல இன்னொரு ஹோட்டல் வச்சிருக்கிற முதலாளியான கிரி, இந்த மாமியார் மருமக வெளியே எங்கோ போய் ஏதோ ஒண்ணுத்த கத்துக்கிட்டு வந்துட்டு இந்த ஊர்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால எங்களுக்கு வியாபாரமே இல்ல. எப்படியாவது இந்த மாமியார் மருமகளோட ஹோட்டலை நாசம் பண்ணோம். அங்க போன ஜனங்க மறுபடியும் திரும்பி இந்த பக்கமே வரணும் அப்படி நினைச்சு அதுக்காக பிளான் போட்டான். இப்படி கிரி அவங்க ஹோட்டலுக்கு வந்த கொஞ்ச ஜனங்க கிட்ட, உங்களுக்கு தெரியுமா, இந்த பீஸாவை மைதால தான் செய்வாங்களாம். இந்த மைதா ஃபுட்டை தின்னு தின்னு நிறைய பேருக்கு ஏதோ பிரச்சனை வருதாம். அப்படியா? இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த விஷயத்த பட்டணத்துல இருக்கிற என்னோட மச்சான் சொன்னான். அவன் ஃப்ரெண்டு எப்ப பார்த்தாலும் பீஸா தின்னு தின்னு 2 நாள்லயே ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனானா. இப்படி கிரி அவனோட ஹோட்டலுக்கு வந்த எல்லாருக்கிட்டையுமே சொன்னான். இப்படி அந்த கிரி சொன்ன விஷயம் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர்கிட்ட அந்த ஊர் முழுக்க பரவி போச்சு. அதுக்கப்புறம் மாமியார் மருமகளோட பீஸா ஹோட்டலுக்கு யாருமே வரல. அத்த, இந்த ஊர் ஜனங்களுக்கு என்ன ஆச்சுத்த? நேத்து வரைக்கும் வெள்ளம் பக்கத்துல சுத்துற எறும்பு மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு இந்த பக்கம் யாருமே வரல. நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிற மருமகளே. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஹோட்டல் பக்கத்துல இருந்து ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் பக்கத்துல இருக்கிற ஹோட்டலுக்கு போனான். அத பார்த்த மாமியாரான யசோதா, ஓ ரங்கையா, நேத்து வரைக்கும் எங்களோட பீஸாவை ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டீங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? எங்களுக்கு விஷயம் தெரியாம இவ்வளவு நாளா உங்ககிட்ட மைதா ஃபுட்டை தான் சாப்பிட்டோம். இதனால எங்களுக்கு உடம்பு கெட்டு போச்சு. இந்த விஷயம் இந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதுக்குதான் இன்னையிலிருந்து உங்க பீஸா கடைக்கு யாருமே வரமாட்டாங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனா ரங்கையா. ரங்கையாவோட வார்த்தை கேட்ட மருமகளான வெண்ணிலா, இது என்னத்த, இந்த ஜனங்களுக்கு என்ன ஆச்சு இப்படி யோசிக்கிறாங்க? இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது பக்கத்து ஹோட்டல் முதலாளியான கிரி இவங்கள பார்த்து சிரிச்சான். அத பார்த்த யசோதம்மாவுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஏண்டா கிரி, இது உன்னுடைய வேலை தானா? இரு இரு, உனக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கறேன் அப்படி யோசிச்சாங்க யசோதம்மா. வெண்ணிலா மட்டும் கவலைப்பட்டா. அத்த, நம்ம ஹோட்டலுக்கு இனிமே யாருமே வரமாட்டாங்களா? நம்ம ஹோட்டலை மூடுறது தானா அப்படின்னு வெண்ணிலா சொன்ன உடனே அந்த பேச்ச கேட்ட யசோதம்மா, ஏம்மா வெண்ணிலா இவ்ளோ கவலைப்படுற? எந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம் இருக்கும். ஒரு 2 நாள் எனக்கு டைம் கொடு அப்படின்னு சொன்னாங்க. இப்படி யசோதம்மா 2 நாள் உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அம்மா வெண்ணிலா, நம்ம நம்ம ஹோட்டலை மூடுறது வேண்டாம், எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அப்படி சொன்ன உடனே வெண்ணிலா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அப்படியா, என்ன அத்தை அந்த விஷயம்? நம்ம கார்ன் பீஸா செய்யலாம். கார்ன் பீஸாவா? ஆமா வெண்ணிலா, அந்த கிரி இந்த ஊர் ஜனங்க கிட்ட நம்ம செய்யற மைதா பீஸா உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொல்லிருக்கான். அதனால நம்ம இந்த கார்ன்ல பீஸா செஞ்சு இது உடம்புக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரிய வைக்கலாம் அப்படின்னு சொன்னா. இப்படி மாமியார் சொன்ன மாதிரி அவங்க 2 பேரும் சேர்ந்து கார்ன் பீஸாவை செஞ்சு அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு காட்டினாங்க. இப்படி நிறைய பேரு அந்த கார்ன் பீஸா சாப்பிடுறதுக்காக வந்தாங்க. இப்படி அவங்க யோசிச்ச ஒரு சின்ன யோசனையில அவங்க ஹோட்டலுக்கு மறுபடியும் லாபம் வர ஆரம்பிச்சிச்சு.